தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் ஒன்று, இறை திருவசனம் இருபத்து நான்கு. யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே தொழிலாளர்களின் பாதுகாவலரான தூய யோசேப்பின் பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாளிலே தாய் திரு அவையானது தொழிலாளர்களை நினைத்து இறைவனுக்கு நன்றி கூற நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. சிறப்பாக நம் தாய் திரு அவை தொழிலாளர்களுக்கு பாதுகாவலராக மரியாவின் கணவரும் நம் இயேசுவின் வளர்ப்பு தந்தையுமான தூய யோசேப்பை நமக்கு கொடுத்து அவருக்கு திருவிழா எடுக்க இன்றைய நாள் நம்மை அழைக்கின்றது. இதோ இந்த நாளிலே புனித சூசையப்பரின் பரிந்துரையினால் ஒவ்வொரு நாளும் அன்றாடம் கூலி வேலை செய்து பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டிருக்கின்ற அனைவரையும் இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே நாம் நினைத்து பார்ப்போம். அவர்களுக்காக ஜெபிப்போம். இன்னுமாய் புனித சூசை தந்தையின் பரிந்துரையால் நாம் பல்வேறு விதமான விண்ணப்பங்களை வைத்திருப்போம். அத்தனையையும் தூய யோசேப்பு நமக்கு பரிந்துரையாளராய் இருந்து நிறைவேற்ற அருள் வேண்டி இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே நாம் ஈடுபடுவோம். மதுமலர் நீரை கொடி கையிலேந்தும் மாட்சிமை நீரை சுசை மாமுனியே, ஓ மாட்சிமை நீரை சுசை மாமுனியே, துதி வளருமது நற்பதம் வந்தோ துணை செய்து எமையாளும் தாதையரே. துதி வளருமது நற்பதம் வந்தோ துணை செய்து எமையாளும் தாதையரே. வானுலகிழந்ததால் கர்வமுற்ற வன்மன கூலியின் வளையறுக்க, ஓ வன்மன கூலியின் வளையறுக்க, தான் மனுவாய் உதித்த கடவுள் தாதயம் சூசை உன் தஞ்சமந்தோ. தான் மனுவாய் உதித்த கடவுள் தாதயம் சூசை உன் தஞ்சமந்தோ. மதுமலர் நீரை கொடி கையிலேந்தும் மாட்சிமை நீரை சூசை மாமுனியே, ஓ மாட்சிமை நீரை சூசை மாமுனியே, துதி வளருமது நற்பதம் வந்தோ துணை செய்து எமையாளும் தாதையரே, துதி வளருமது நற்பதம் வந்தோ துணை செய்து எமையாளும் தாதையரே. பேரன்பால் எமை ஆட்கொண்டு வழி நடத்தி வரும் எங்கள் அன்பின் ஆண்டவரே, அருமையான இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே கடந்த இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்கு மாதங்களை நீர் ஆசிர்வதித்து இந்த ஐந்தாவது மாதத்தில் நாங்கள் காலடி எடுத்து வைக்க காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அருள் பிரசன்னத்தாலும் வரங்களாலும் எம்மை நிரப்பி இருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. சிறப்பாக இதோ இந்த தொழிலாளர்களுக்கு பாதுகாவலரை எங்களது இயேசுவின் வளர்ப்பு தந்தையும் மரியாவின் கணவருமான யோசேப்பின் விழாவை கொண்டாட நீர் எமக்கு தாய் திரு அவை அவை வழியாக அழைப்பு விடுத்தீர். அதற்காகவும் நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த இரவு வேளையில இந்த அகில உலகத்தில் அன்றாட தொழிலில் ஈடுபட்டுள்ள அனைவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கட்டிட தொழில், விவசாய தொழில், தீப்பெட்டி தொழில், பட்டாசு ஆலைகளில் தொழில், அன்றாட கூலி வேலை பார்ப்போர், இன்னும் எங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருக்கின்ற அத்தனை தொழில் செய்கிறவர்களை, மீன்பிடி தொழில் என அனைத்தையும் செய்கின்ற அனைத்து தொழிலாளர்களையும் ஆண்டவரை இந்த நேரத்தில் உம் கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம். வலிமை மிகு புயத்தாலும் ஓங்கிய கரத்தாலும் நீர் இவர்களை தொடுவீராக, ஆசிர்வதிப்பீராக. உம்மை நம்பி ஒவ்வொரு நாளும் தனது வேலையினை தொழிலினை செய்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு உம் வழக்கர ஆசிரை நிறைவாக பொழிந்தருளும். தொழிலிலே நல்ல முன்னேற்றத்தையும் குடும்பத்திலே நல்ல சமாதானத்தையும் இன்னுமாய் அவர்கள் தொடர்ந்து நல்லதொரு பணியினை செய்ய நற்சுகத்தையும் கொடுத்து ஆசிர்வதிப்பீராக. தகப்பன, இதோ இந்த நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, குடும்ப விழா, துறவற அர்ப்பண விழா, இன்னும் பல்வேறு சுபகாரியங்களை கொண்டாடி மகிழ்ந்து நன்றி கூறி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவரையும் உம் திருவடியிலே அர்ப்பணித்து நினைத்து பார்க்கின்றோம். நீர் செய்து வந்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து நீர்தாமே ஆசிர்வதிப்பீராக. நீயே ஆசியாக விளங்குவாய், ஆண்டவர் சீயோனிலிருந்து உன்னை ஆசிர்வதிப்பார் என்ற இறை வார்த்தைகளை நாங்கள் மனதிற்கொண்டு தொடங்கியுள்ள இந்த புது மாதத்தில் நாங்கள் உம் ஆசீரோடு அனைத்து காரியங்களிலும் ஈடுபட உமது தயவை மட்டுமே எங்கள் மனக்கண்முன் கொண்டு நாங்கள் பணியாற்றிட, செயல்புரிந்திட நீர் எங்களுக்கு துணையாளராயிருந்து பரிந்து பேசி எங்களுக்கு தந்தருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் இதோ இந்த அகிலத்தை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். எங்களை ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.